லலிதா, லலிதா, எங்க அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்தியா?
கொடுத்தங்க, கொண்டு போய் வேணான்ட்டாவ, அதான் வந்துட்டேன்.
அவன் அப்படிதான் சொல்லுவான். நீ வச்சுட்டு வர வேண்டியதானே, அது எதுக்கு எடுத்துட்டு வந்தா? பிறகு கூட சாப்பிட்டுப்பான்ல.
அவ எனக்கு வேணவே வேணாம், எடுத்துட்டு போங்க அவ. அப்புறம் எப்படி வச்சுட்டு வர முடியும்? வேஸ்ட்டாக தானே போகும் அந்த சாப்பாடு.
சரி, நான் போய் அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வரேன் சாப்பிட.
உங்களால தான் அவங்க சாப்பாடே வேணான்னாவ. அப்புறம் நீங்கள் கூப்பிட்டா மட்டும் வந்து சாப்பிட்டு வந்துடுவாள் உங்கள் அண்ணன்.
நான் என்ன பண்ணேன் அவனை? எதுக்கு அவன் என்னால சாப்பிடல?
ஆமாம், நீங்கள் சண்டை போட்டு வந்தீல்ல, அதான் அவன் சாப்பிட மாட்டுறாவ. அதை மனசில் வச்சுக்கிட்டு. போன வாட்டி உங்கள் அண்ணி வெளியே போயிருந்தாவ கோயிலுக்கு, லேட் ஆகிட்டுன்னு நைட்டு டிஃபன் கொண்டு போய் கொடுத்தேன், அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டாவ. அதான் நானும் கோவத்தில் சொல்கிறாவ என்ன பேசன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சரி, நான் அவனை கூட்டிட்டு வரேன்.
ஆமாம், குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் சண்டை போடுவார். போதை தெளிஞ்சவொடனே போய் அண்ணனை சாப்பிட கூப்பிடுவார். அவர் எங்கே வர போகிறாரு? ஏம்மா வாரா வாரா, சத்தம் கட்டாம இரு. நீங்கள் இவ்வளோ நேரம் படுத்திருக்கு, ஒரு காஃபி தர இந்த வீட்டில் ஆள் இல்லை. உங்களுக்கெல்லாம் மனசு இல்லை? மனசும் இருக்குதோ இருக்குதோ. என்ன நக்கல் பண்ணுதோ? பண்ணுதும் இல்லை. எனக்கு முதுகு வலிக்குதோ, அம்மாக்கு காலு வலிக்குதோ, நாங்க சமையல் பண்ணி இல்லை. அப்ப எப்படி சாப்பிடுறது? பசிக்கும் தானே? பசிக்கும் தான், எங்களுக்கும் பசிக்குது தான். உன் புருஷனை வாங்கிட்டு வர சொல்லு, ஹோட்டல்ல நம்ம மூணு பேரும் உட்காந்து சாப்பிடுவோம். ஆமா, இவளுக்கு மட்டும் ஊர் சுத்திட்டு வந்தா தலை வலிக்குமா? நேற்று ஃபுல்லா அடுப்புக்கிட்ட உட்காந்து வேலை செஞ்சிருக்கோம், எங்களுக்கு உடம்பு வலிக்காது? எங்களுக்கும் உடம்பு சரியில்லை. போ. வீட்டில் இப்படி போட்டி போடுது. பொண்ணை நல்லா வளர்த்துருக்குதுமா, நிம்பல் நல்லா வளர்த்துருக்குறான். உங்க அம்மா ஒன்று வளர்த்துட்ருக்கல, அதை மாதிரி தான் என் பிள்ளைய நான் வளர்த்துட்ருக்கேன். போ. அந்த காலத்துலலாம் எங்க அம்மா மாமியாருக்கு அப்படி மரியாதை கொடுப்பாவ, சொல்ற வேலையை அப்படி செய்வாவ. என்ன உடம்பு முடியலனாலும் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு தான் படுப்பாங்க. தெரிஞ்சுக்க. நீ தெரிஞ்சுக்கிட்டு உன் வீட்டில் அதை செய். வந்துட்டா கிளாஸ் எடுக்கா. திமிர் பிடிச்சாவாமா, இவ்வளோ பண்ணியா அடங்குறாள பாரு. ஆனா நல்லா அவளுக்கு பதிலடி கொடுத்தாமா அவ பாசையிலே. நிம்பல யாரும் அடக்க முடியாது, நிம்பல் உங்க ரெண்டு பேரையும் அடக்கம் பண்றான். அடக்கம் பண்றாளா? நிம்பல் பார்க்குற வேலை எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்குதோ. என்னெல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கேன்? என்ன வேலையை கண்டுபிடிச்சா நான் பண்றத? மருமகள் மாமியார் வீடியோ ஒர்க்லாம் டிஸ்லைக் பண்ணுது. நீ உன்னை பத்தி பெருமையா பேசினா லைக் போடுதோ. ஆமாலா, என்னை பத்தி அப்படி பேசினா நான் டிஸ்லைக் தான் போடுவேன். நம்ம லைக் போடுறான். சரி சரி, நம்ம சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுப்போம். முதல்ல சப்ஸ்கிரைபருக்குலாம் நன்றி சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்கோ.